சுரேஷ் சார்பாக வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவரது கொடூர காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வந்திருங்க. விவேக் மற்றும்
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடை அணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக.
மாடிற்கு மாலை மரியாதை செய்து கொண்டிருக்கின்ற வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் சத்திரப்பட்டி பிரகாசனன் அவர்களும் மற்றும் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழுவினுடைய அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் முனீஸ்வரன் அவர்களும் இந்த மாடிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கிய மாடுபிடி வீரரும் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் வீரபாண்டி போலீஸ் வினோத்தனன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வடமஞ்சுவிரட்டு நடத்துவதற்கு இடம் உபயம் செய்த திருமால்புரம் நாராயண கோனார் மகன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை விழாக்குழு சார்பாக உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வடமேற்கின்ற கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
காலையிலிருந்து சிறப்பாக விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கருப்பாயூரணி ஐயப்பாண்டி பாண்டிச்சாமி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் முனிச்சாமி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை விழா குழு சார்பாக உறுத்தாக்கிக் கொண்டு அவருக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகியும் கருப்பாயூரணி ஐயப்பாண்டி பாண்டிச்சாமி குழுவினுடைய அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் முனிச்சாமி அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதி சுற்று நிகழ்ச்சி. டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமா? ஓகே, மாடு கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஊமச்சி குளம்தான் எங்க ஊரு. அந்த
நாராயணபுரம் வெங்கடேசன் வாங்க. சீட்டி அடியுங்கள், வீரட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அலங்காநல்லூர் Jallikattu டிலே எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசான காலை தட்டி சென்ற அன்பு சகோதரர் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழுவுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் ஜெர்சி நம்பர் ஜீரோ நைன் அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாராயணபுரம் வெங்கடேசன் அவர்கள் சீனியர் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
மாடு மாடு விட்டுருங்க. நடந்து முடிந்த இறுதி சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய காலையுடைய உரிமையாளர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். காலையிலிருந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷன் அன்பு சொந்தங்களுக்கும், அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும், ஒளிப்பதிவாளர்களுக்கும், பார்வையாளர்களுக்கும், காலையுடைய உரிமையாளர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றும் ஒலி ஒலி ஸ்ரீராம் ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும், ஊமச்சிகுளம் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயம் வெற்றி பெற்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழுவினுடைய வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குமாறு ஊமச்சிகுளம் ஆய்வாளர் அவர்களை வெற்றி பரிசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நடத்துவதற்கு இடம் உபயம் செய்த திருமால்புரம் வே நாராயண கோனார் மகன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி உங்களிடம் இருந்து என்றும் பிரியா விடைபெறுகிறேன். நன்றி.